அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குண்டலகேசியினுடைய அவையடக்கம் தான் பார்க்க போறோம். அவையடக்கம் அப்படின்னா என்னன்னா, ஒரு புலவர் ஒரு பாடலை ஒரு சபையில இயற்றும் போது சொற்குற்றமோ பொருட்குற்றமோ ஏற்பட்டால் தயவு செய்து கற்றோர்கள் அதை மன்னித்து என்னுடைய பாடலில் இருக்கக்கூடிய அறக்கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பணிவா கேட்கறதுக்கு பேர் தான் அவையடக்கம். நாதகுத்தனாரும் இங்க ஒரு அவையடக்கத்தை வந்து பாடுறாங்க. எப்படி பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நோய் குற்ற மாந்தர் மருந்தின் சுவை நோக்ககில்லார், தீக்குற்ற காதலுடையார் புகை தீமை ஓரார், போய் குற்ற மூன்றும் மறுத்தான் புகழ் கூறுவேற்கென் வாய்க்குற்ற சொல்லின் வலுவும் வலுவல்ல வன்றி. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. நோய் கொண்ட ஒரு மாந்தர் மருந்தின் சுவை நோக்க மாட்டாங்க. அவங்க வந்து என்னுடைய நோய் தீரணும், அந்த மருந்தினுடைய சுவை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, என் நோய் தீரணுங்கிறதுக்காக நான் வந்து அதை சாப்பிடுவேன் தான் சாப்பிடுவாங்க. தீக்குற்ற காதலுடையார் புகை தீமை ஊரார். அதாவது ஒரு குளிர் பிரதேசத்துல இருக்கிறாங்க, பயங்கர குளிர், இப்போ நமக்கு கொஞ்சம் வெப்பம் வேணும். ஆனா வெப்பம் வந்து நம்ம தீ மூட்டுனா புகை வருமே, அந்த புகை வந்து நமக்கு பிடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு தீ மூட்டாம இருக்க மாட்டாங்க. குளிர்ல இருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளதுக்காக கண்டிப்பா என்ன செய்வாங்க, புகையினுடைய அந்த கொடுமையை மீறி அவங்க என்ன செய்வாங்க, தீ மூட்டி குளிர் காய்வாங்க. போய் குற்றம் ஒன்றும் மறுத்தான் புகழ். அதாவது அரச இன்பத்தை எல்லாம் துறந்து போய் மனம் மெய் மொழிகளார் வரக்கூடிய அந்த குற்றங்களை எல்லாம் மறுத்தான் களைந்தவனுடைய அந்த புகழை நான் கூறப்போகிறேன். என்னுடைய வாய்க்குற்ற சொல்லின் வலுவும் வலுவல்ல வன்றே. அப்படி நான் அந்த புத்தபிரானுடைய எனது அவங்களுடைய புகழை நான் சொல்ல போகிறேன். அதில் ஏற்படும் சிறு சிறு குற்றங்களும் ஒரு குற்றமாகாது, அதை கற்றறிந்த புலவர்கள் குற்றமாக எடுத்துக்கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அவையடக்கத்தை பாடி முடிக்கிறாங்க நாதகுத்தனார். அருமையான பாடல் இல்லையா? ரொம்ப அழகா இருக்கு. காலையிலே உங்களுடைய பாடல்லாம் படிக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப அற்புதமா இருக்கு. ஆஹ் அடுத்தடுத்த பாடல்களை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.